தேவனால் கூடாத காரியம் நிச்சயமாகவே இந்த பூமியில் எதுவும் இல்லை. ஒரு வானத்தையும் பூமியையும் நமக்காய் சிருஷ்டித்த தேவன். அவர் வரைஞ்ச ஒரு டிராயிங் தான் இந்த பூமி. அவர் எங்கே வேணாலும் ரப்பர் எடுத்து அழிச்சிட்டு நமக்கான பாதையை உருவாக்க அவரால் முடியும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு டிராயிங் பண்ணவங்க அதில் ஏதாவது தப்பு இருக்குனாலோ, தப்பு இருக்க வாய்ப்பு இல்லை ஆண்டவர் படைச்சதில், எங்கேயாவது நமக்கு பாதையை உண்டு பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல ரப்பர் வச்சு அழிச்சிட்டு பாதையை உருவாக்கக்கூடிய தேவன், நம்மை நேசிக்கிற தேவன் அவர். செங்கடலிலே பாதையை உருவாக்குகிற தேவன். யோசிச்சு பாருங்களேன். எரிகோவின் மதில், நீங்கள் பெரிய போர் புரியணும், கடப்பாரை எடுத்துகிட்டு போய் அந்த பாறையில் குத்தணும், அதெல்லாம் எதுவுமே சொல்ல. ஆறு நாள் அமைதியாக சுற்றி வாங்க, ஏழாம் நாள் எக்காலத்தை ஊதி சந்தோஷப்படுங்க, எரிகோ விழுந்துடும், அவ்வளோதான். சட்டியும் பந்தத்தையும் கொண்டு போரை ஜெயிக்க வைக்கிற தேவன், வெறும் போரினுடைய இரைச்சலை கொண்டு எதிரிகளை பின்னிட்டு ஓட செய்கிற தேவன். அவருடைய வழிகளெல்லாம் ஆச்சரியமாக இருக்கு பாருங்களேன். நம்மளை சும்மா நின்று நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்னு சொல்லக்கூடிய தேவன் அவர். யோசிச்சு பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தகப்பனை வைத்துக்கொண்டு நாம் வருத்தப்பட்டா எப்படிங்க? உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து நாளை காலையில எனக்கு சாப்பாடு கொடுப்பீங்களான்னு கேட்டால் நீங்கள் எப்படி வருத்தப்படுவீங்களோ அந்த மாதிரி தான் கர்த்தரிடத்தில் உங்கள் தேவையை குறித்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கேட்கும் பொழுது நீங்கள் ஜெபிப்பதற்கும் நினைப்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மேலாக செய்கிற தேவன் நிச்சயமாய் நம்மை போஷிப்பார் என்ற விசுவாசத்தோடு அவருக்கு நன்றி மட்டும் செலுத்தினா போதும். நாம் மற்றவங்களுக்காக தான் ஜெபிக்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கணும், நமக்காக கர்த்தரை ஆராதிக்கணும், நன்றி செலுத்தணும். அவர் நடத்தி வந்த பாதைகளை, அற்புதமான பாதைகளை நினைத்து நன்றி செலுத்தணும். நம்ம வாழ்க்கையில் இந்த நிமிஷம் சுவாசம் கூட அற்புதம்தான். நம்ம ஏதோ ஒன்று ரெண்டு அற்புதம் என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு சொல்கிறது இல்லை, ஒவ்வொரு நொடியும் அற்புதத்தால் நடத்துகிற தெய்வன். எனவே உங்கள் விசுவாசத்தை விட்டுறாதீங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை பூமியை குறித்ததா இல்லாமல் கர்த்தரை குறித்ததா இருக்கட்டும். பூமியை படைத்தவருடைய படைத்தவருடைய வல்லமையை குறித்ததா இருக்கட்டும். அதை நீங்கள் நம்பும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் சுகமாய் மாறும், சமாதானமாய் மாறும், நிறைவாய் மாறும், சந்தோஷமாய் மாறும். எனவே இந்த கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன். God bless you. Have a good day.